ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை நம்ம நம்புவோம், நடக்கலைன்னா அதை விட்டுருவோம், அவ்வளோதான். ஃபேலசிஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு தொடர்ந்து ஒரு விஷயத்தில் ஒரு ராகு காலத்தில் ராகு காலம்னு சொல்கிறோம், அந்த நேரத்தில் ஏதாவது செஞ்சால் தப்பாக போகுன்றோம். இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டா எதை ராகு காலம்னு வச்சுக்குவீங்க? அமெரிக்காவில் வந்து ராத்திரி நேரத்தில் வருது. அப்போ அந்த நேரத்தை அமெரிக்க நேரத்தை வச்சு அந்த ராகு காலத்தை பார்க்குறது, இந்த நேரத்தை வச்சு ராகு காலத்தை பார்க்குறது. பல விமானங்கள் வந்து புறப்படுறது ராகு காலத்தில் புறப்படுதுங்க. அந்த பிளேன்லாம் உழுதா போகுது.
இப்போ Jayalalithaa அம்மையார் நேரம் பார்த்து செயல்படக்கூடிய ஆளா?
ஏங்க கண்ணகி சிலையெல்லாம் ஏன் எடுத்தாங்க? சீரணி அரங்கத்தெல்லாம் ஏன் இடிச்சாங்க? ஒரு கேரள நம்பூதிரி வந்து கடற்கரையில் ஒன்றுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே அந்த அம்மா அத்தனையும் இடிச்சுது. புகாரி ஹோட்டலு கிகாரி ஹோட்டலு எல்லாத்தையும் இடிச்சு தள்ளி தரமட்டம் ஆக்கிட்டு படிச்சு அவன் பேச்ச கேட்டுதான். இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்போ கிடைச்சது?
Forty seven
இப்போ வருஷம் தேதி எத்தனை மணிக்கு?
ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நைட்டு பன்னெண்டு மணிக்கும் பாங்க.
ஏன் தெரியுமா? ஆடி மாதம் பிறக்குது பதினாறாம் தேதி. ஆடி மாதத்தில் செய்யக்கூடாது. ஸோ பதினஞ்சாம் தேதி ராத்திரி வச்சாங்க. கடவுள் இருக்கா இல்லையாங்கிறது வந்து கோல் போட அதாவது ட்ரா ஆகிற கேமுங்க இருக்குது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலருங்கிறான். கடவுளை பார்த்ததா சொல்கிறவன் உயிரோட இல்லை. பயம் வந்ததுன்னா எல்லாருமே ஐயோ சாமின்னு தாங்க சொல்லுவோம். பெரியார் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்த போது ஜிஎஸ்எல் தான் படுத்திருந்தாரு. எங்கள் மாதிரி ஆளுங்கள்லாம் இதை அவர் என்ன செய்கிறார் பார்க்கலான்னு உள்ளே போனோம். அப்புறம் அவருக்கு சரியான வலி எடுத்துக்கிட்டு இருந்தது. எப்பாத சாமியை எப்படின்னு சொல்லுவாரான்னு பார்க்குற பக்கத்தில் நிற்கிறோம். ஒரு மணி நேரம் விட்டா அப்படிங்கிறோம். அம்மா அம்மா அப்படிங்கிற ஒழிய சாமின்னு கடைச்சி ஒரு நிமிஷம் ஒரு கூட வாயில வரல. அந்த அளவுக்கு அதில் தீவிர ஆத்திகர் அனுப்புனா தயாளனை சீதாராமன் பாட்டு எழுதிட்டு போனார். எக்ஸ்ட்ரீம்ஸ் தான். பேரே பொய்யுங்க. கண்ணதாசன் பேரை வச்சுக்கிட்டு சி சினிமாவில் திராவிட இயக்கங்கள்லாம் பெருசாக வந்துருச்சுன்னு சினிமாக்குள்ளார நுழையிறதுக்காக தன்னை த திராவிட இயக்கம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரா? கண்ணதாசனுக்கு அவர் கொடுத்த விளக்கம், என் உடல் உறுப்புகளிலே கண்ணை நான் விரும்புவதால் கண்ணதாசன் பேர் வச்சிருக்கணும். அப்போ கண்தாசன் வச்சிருக்கணும். கண்ணதாசன் பேர் வைக்கும்போது கண்ணனை கும்பிடுற ஆள் நீ எப்படி திராவிட இயக்கத்தை சேர்ந்தவனா இருக்க முடியும்?
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். நேரம் பார்த்து எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க நம்புறீங்களா?
அதாவது லாஜிக்கில் சிலதெல்லாம் இருக்குது. ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை நம்ம நம்புவோம், நடக்கலைன்னா அதை விட்டுருவோம், அவ்வளோதான். ஃபேலசிஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு தொடர்ந்து ஒரு விஷயத்தில் ஒரு ராகு காலத்தில் ராகு காலம்னு சொல்கிறோம், அந்த நேரத்தில் ஏதாவது செஞ்சால் தப்பாக போகுன்றோம். தொடர்ந்து அந்த அனுபவங்கள் வந்ததுன்னு வச்சுங்க, நீங்கள் ராகு காலத்தை நம்ப ஆரம்பிக்க போறீங்க, அவ்வளோதான். அந்த சமயத்தில் நீங்கள் செய்கிற சில வேலைகள் செய்கிறீங்க, எந்த தப்பும் நடக்கலை, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டா எதை ராகு காலம்னு வச்சுக்குவீங்க? இந்திய நேரத்தை ராகு காலமாக வச்சுப்பீங்களா? அந்த தேங்காய் சீனிவாசன் கேட்பார், பிரியாங்கிற படத்தில் கேட்பார், ஏன்னா ராகு காலத்தில் வந்து இறங்கி இருக்க தமிழ்நாட்டு ராகு காலத்தை வச்சுக்கிறதா சிங்கப்பூர் ராகு காலத்தை வச்சுக்கிறதாடான்னு கேட்பார். அந்த ஊருக்கு டைம் மாறு. இந்தியாவில் வந்து இத்தனை இந்த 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 மணிலேருந்து இந்த ஏழரை ஒன்பது ராகு காலம்னு சொன்னீங்கன்னா அமெரிக்காவில் வந்து ராத்திரி நேரத்தில் வருது. அப்போ அந்த நேரத்தை அமெரிக்க நேரத்தை வச்சு அந்த ராகு காலத்தை பார்க்குறது, இந்த நேரத்தை வச்சு ராகு காலத்தை பார்க்குறது. பல விமானங்கள் வந்து புறப்படுறது ராகு காலத்தில் புறப்படுதுங்க. அந்த பிளேன்லாம் உழுதா போகுது.
சார், இப்போ தேர்தல்ல இல்ல அரசியல்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நேரத்துல போய் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண அதெல்லாம் இருக்கா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறது நல்லது. என்னைக்கு அவங்க சொல்கிறாங்களோ கேட்டுக்குங்க. ஏன் அதை தேவையில்லாமல் இது பண்ணுறீங்க? பகுத்தறிவு பேசுறதுக்கு நான் தான் சொல்கிறேனே, பகுத்தறிவு பேசுறதுக்கு தைரியம் வேணும். கண்ணதாசன் எழுதுறது தான், தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்ன, அவ்வளோதான். உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லைன்னாக்கா அது என்ன, ஒன்று அதை முழுக்க நம்பணும், இல்லாட்டி அதை பற்றி கவலையே படக்கூடாது.
நேரத்தை பார்த்து செயல்படக்கூடிய அரசியல்வாதிகள் நீங்க பார்த்திருக்கீங்களா சார்?
என்ன பகுத்தறிவு பேசினாலும் எலெக்ஷன் வரும்போதோ அல்லது இது ஒரு பதவி ஏற்கும் போதோ ஒரு நே பரீட்சைக்கு போகும்போதோ அந்த நேரத்துக்கு தான் போவாங்க.
இப்போவுமா?
குழந்தை பிறக்கிறதுக்கு கேட்குறாங்க டெலிவரிக்கு, நீங்கள் ஜாதகம் பார்த்துருங்க அன்றைக்கி டெலிவரி வச்சுக்கலாங்கிறாங்க. தெரியுமில்ல, இன்றைக்கி வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் இதெல்லாம் வருது இல்லை, அந்த இதில் வந்து அவங்களே சொல்கிறாங்க, இந்த தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளார உங்களுக்கு டெலிவரி பண்ணிடலாம் இருக்கு, எது நல்லா நாள்னு பார்த்து இது பண்ணிங்க.
இப்ப Jayalalithaa அம்மையார் நேரம் பார்த்து செயல்படக்கூடிய ஆளா?
ஏங்க கண்ணகி சிலையெல்லாம் ஏன் எடுத்தாங்க? சீரணி அரங்கத்தெல்லாம் ஏன் இடிச்சாங்க? ஒரு கேரள நம்பூதிரி வந்து கடற்கரையில் ஒன்றுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே அந்த அம்மா அத்தனையும் இடிச்சுது. புகாரி ஹோட்டலு கிகாரி ஹோட்டலு எல்லாத்தையும் இடிச்சு தள்ளி தரமட்டம் ஆகிட்டு படிச்சல அவன் பேச்ச கேட்டுதான். குறிப்பாக கண்ணகி சிலையை எடுக்கணும்னு தான் சொன்னால் எடுத்துவிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி ஜெயிலுக்கு போகிறது எல்லாமே நடந்தது. அந்த வளர்மோகன் திருமணத்தை வந்து அவ்வளோ கல்யாண மண்டபம் இருந்து அவன் என்னத்துக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பந்தலை போட்டு கல்யாணம் பண்ணாங்க? கடற்கரை ஓரத்தில் நீ கல்யாணம் பண்ணணும்னு அவன். அதுக்கப்புறம் எல்லாம் அதுக்கப்புறம் தான் எல்லாம் நாசமாக போக ஆரம்பிச்ச தான் அந்த மாதிரி தெரிஞ்சு இவன் நம்மளை ஃபுல்லாக ஏமாற்றி விட்டான். அப்புறம் தான் துரத்துனாங்க. அப்புறம் தான் அந்த மாதிரி அதுக்கப்புறம் பூரா முடிஞ்சு போச்சு.
இப்ப கலைஞர் ஃபேமிலிலையும் அந்த மாதிரியா?
அவன் கலைஞருக்கே ஜோசியம் நல்லா தெரியும்.
ஆ, அந்த நேரம் பார்த்து செயல்படுறது.
கலைஞரே அற்புதமாக ஜோசியம் பார்ப்பார். அது தெரியாது அவருக்கு, அந்த எண்ணம் இருந்ததான் தெரியாது.
ஆ,
ஏன்னா ஒரு தடவை என்னுடைய கல்லூரி நிகழ்ச்சியில் அவரை தலைமை வைக்க கூப்பிட்டுருந்தேன். நான் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன் செ சென்னை மருத்துவக் கல்லூரி. குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு குத்து விளக்கு வச்சுருந்தேன். இப்படி பார்த்தாரு, இது என்ன அப்படின்னாரு. குத்து விளக்கு அப்படின்னு. திராவிட இயக்கம் தானே நீயே அப்படின்னாரு. ஆமாங்கன்னு. திராவிடத்துக்காரன் வந்து குத்து விளக்கு ஏற்றுவானா? வாயை மூடிட்டான். அன்னையிலேருந்து இன்றைக்கி ஒன்றும் நான் குத்து விளக்கு ஏற்றுறேன், ஏற்ற மாட்டேன்ட்டார்.
ஓகே. வீட்டில் அந்த தயாளு அம்மா அவங்களுக்கெல்லாம் வந்து ஆ ஓகே.
தெரியாது, வீட்டுக்குள்ளார நடக்குது தெரியாது.
இல்லை இன்னைக்கு வந்து துர்கா அம்மையாருக்கெல்லாம் நட
இப்போ துர்கா வந்து நான் கோயிலில் பார்த்துருக்கேன். நான் கபாலி கோயிலில் வந்து ரெகுலராக சனிக்கிழமையில் வருவார். வந்து அந்த நவகிரக சனீஸ்வரர் சந்நிதியில் உட்காந்துருக்கும். நிறையா பார்த்தேன்.
சரி, இப்போ இந்த அமைதி படை படத்துல ஒரு சீன் ஒன்று வரும்ல, தான் வந்து அரசியல்ல வந்து பெரிய ஆள் ஆகுறதுக்காக இளம் பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கா?
என் டி ராமராவ் அந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு ஒரு கதை உண்டுங்க. யாரை பண்ணிக்கிட்டார் தெரியுமா? தேவிகா மக கனகா.
அந்த பொண்ணு வயசுக்கு வர அந்த சின்ன பொண்ணா பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது திருண்டு பொண்ணாக இருக்கும்போது கல்யாணம் பண்ணிட்டு ஆயுஸ் ஹோமம் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான்னு ஒரு கதை உண்டு. அது ரெண்டு பக்கமும் மறுக்கலை,
கர்நாடகாவில் குமாரசாமிக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
அது தெரியாது, இருக்கலாம்.
ஆனா அது உண்மையா சார்?
ஏன்னா கர்நாடகாவில் குமாரசாமிக்கு நாலஞ்சு ஒய்ஃபு, கன்னட ராதிகான்னு ஒரு பொண்ணு இருக்குது, அதான் அந்த அவர் கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு அதாவது ராதிகா குமாரசாமி தான் போட்டுக்குது.
ஆமா ஆமா, குட்டி ராதிகா. அந்த நம்பிக்கைகள் உண்மையா சார்? அது
அது அது நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குதுங்க. உண்மையா பொய்யான்னு சொல்றதுக்கு நான் யாரு?
இல்ல நிகழ்வுகள் நடந்தது உண்மையா அப்படிங்கிற மாதிரி இந்த இளம் பெண்ணை கல்யாணம்.
அது எது இருந்திருக்கலாம். அதான் என் டி ராமராவில் அந்த கதை வந்தப்போ தான் அது பாப்புலர் ஆச்சு. பருவத்துக்கு வராத ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாக்கா ஆயுஸ் கூடும் அப்படின்னு சொல்றது ஒரு நம்பிக்கை.
இப்போ அரசியல்ல இந்த மாதிரியான வித்தியாசமான விஷயங்கள் நடக்குதுல்ல, நேரம் பார்த்து செயல்படுறது, இளம் பெண்ணை கல்யாணம்.
ஒரு பெரிய விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்போ கிடைச்சது?
ஃபார்ட்டி செவன்
வருஷம் தேதி எத்தனை மணிக்கு?
ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நைட்டு பன்னெண்டு மணிக்கும் பாங்க.
ஏன் தெரியுமா? ஆடி மாதம் பிறக்குது பதினாறாம் தேதி. ஆடி மாதத்தில் செய்யக்கூடாது. ஸோ பதினஞ்சாம் தேதி ராத்திரி வச்சாங்க. ஆடி முடியுதுன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு நாதஸ்வரம்லாம் வச்சு மங்கள இசையெல்லாம் இது பண்ணி இதெல்லாம் டெல்லியில் அவ்வளோ பண்ணாங்க. அதே பாகிஸ்தான் வந்து பதினாலாம் தேதி ஆனந்தமாக ஆடி மாதம் தான் சுதந்திரம் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதெல்லாம்
அப்பையிலேருந்தே
எல்லாம் அமெரிக்கர் ஐரோப்பியர்களுக்கு வந்து கருப்பு பணம் குறுக்க வந்ததுன்னா அபசகுணம் நினைப்பாங்க. அது ஒரு படத்தில் காட்டுவோம். அந்த கடைசியாக அந்த வில்லன் வந்து போகும்போது மூணு இடத்துல கருப்பு பூனையை பார்ப்போம். அது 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 அந்த கருப்பு பூனை கொடுத்த சகுனத்தை இது பிரகாரம் அவன் கொல்லப்படுவான். அது ஆங்கிலேயர்களுக்கு பல மூட நம்பிக்கைகள் உண்டு. இப்போ நம்பர் ப பதிமூணு ஜீசஸை காட்டி கொடுத்த ஜூடாஸ் வந்து பதிமூணாவது சிஷ்யன். அதனால் பதிமூணுங்கிறது ஒரு கெட்ட நம்பருங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய மத நம்பிக்கை. அது மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் உண்டு, ஒவ்வொரு மதத்துலேயும் உண்டு, எல்லா மதத்துலேயும் அது உண்டு.
எம்ஜிஆருக்கு அந்த நம்பிக்கை இருந்ததா?
அவர் ஜோதிஷமெல்லாம் நிறையா பார்ப்பார்.
அப்படியா? சினிமாவில் இருந்ததுனால அந்த பழக்கம் வந்துருச்சு.
சினிமாவில் அதை வந்து ஹைலைட் பண்ணல அவர். அது அவர்கிட்ட இருந்த என்னன்னாக்கா தான் நம்பினாரோ என்னமோ, தன்னுடைய படங்களில் வந்து கடவுளையெல்லாம் அவர் காட்டினதே கிடையாது. திராவிட இயக்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய படங்களில் கடவுளையை நீங்கள் பார்க்க முடியும். அதெல்லாம் அவர் தெளிவாக இருந்தார்.
எந்த அளவுக்கு அவர் ஜோசியத்தை மேல நம்பிக்கையா இருந்தாரு
தெரியாது அவரை பற்றி சொல்லுவாங்க, பல ஜோசியங்களை பார்த்து தான் இது பண்ணுவார்.
சார்? இப்போ எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் நேரங்கள்ல இந்த ஆட்கள் வந்து நியமிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஜோதிட ரிலேட்டபிளான நம்பிக்கையை வச்சு தான் செலக்ட் பண்ணுவாரு.
எல்லாமே அதெல்லாம் உண்டுங்க. வெளியில் நம்ம வந்து ஓப்பனாக நம்ம சொல்கிறது இல்லையா ஒழிய எல்லாம் நேரம் எலெக்ஷனுக்கு டேட் குறிக்கிறது நேரம் பார்த்து தான் குறிக்கிறாங்க. அதான் இந்தியா சுதந்திரமே நேரம் பார்த்தாலும் குறிச்சாங்கங்கிற அப்புறம் எப்படி எப்படி இது பண்ண முடியும்?
இப்ப நம்ம இதுல வந்து இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இந்த ஒரு கேள்வி வருது.
இது இந்த திராவிட இயக்கத்துக்காரன் இதெல்லாம் நம்பாத அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆனா அவங்களே பண்ணியிருக்காங்க.
அவங்களே பார்ப்பாங்க, அவங்களே பார்ப்பாங்க. இப்போ பெரியார் திடலில் நிறைய க திருமணங்கள் நடக்கிறது இல்லையா, பக்கத்தில் சமாதி இருக்குது, பெரியாரை போக வச்சுருக்கு, அதனால் அங்கே நடக்கிறதில்ல. காமராஜர் இதில் வந்து திருமணங்கள் நடக்கிறது இல்லை, தெரியுமில்ல. ஏன்னா மூப்பனார் சமாதி எங்கே இருக்கு? கூட்டங்கள் தான் நடக்குமே ஒழிய கல்யாண திருமணங்கள் நடக்கும்.
அதே மீறி சில திருமணங்கள் வந்து நடக்குது.
அது ரொம்ப ரேர், ரொம்ப ரேர்.
ரேரு,
ஆபட்ஸ்பெரிங்கிறதுல பேரில் வந்து பரின்னு இருக்கிறதுனால தான் அந்த ஆபட்ஸ்பெரியில் திருமணங்கள். இன்றைக்கி ஆபட்ஸ்பெரி இல்லை, அது வந்து ஹோட்டலாக மாறிடுச்சு. ஆபட்ஸ்பெரி மிகப்பெரிய திருமண மண்டபம், பேரில் வந்து பரின்னு இருக்குது, புத புதைக்கிறது, அதனால் மாட்டேன்ட்டேன். இதெல்லாம் வந்து இந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் ஒன்றும் த இது பண்ணவே முடியாது, உடைக்கவே முடியாது.
இப்போ அரசியல்ல கடவுள் நம்பிக்கையை தேடுறது அப்படிங்கிறது வந்து அரசியல்ல அடுத்த கட்டத்தை அடையிறதுக்கா, இல்ல அவங்களுக்கு உண்டான கவலைகளை தீர்க்கிறதுக்கா?
கடவுள் இருக்கா இல்லையாங்கிறது வந்து கோல் போட முடியாது, அதாவது ட்ரா ஆகிற கேமுங்க இருக்குது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலருங்கிறான். கடவுளை பார்த்ததா சொல்கிறவன் உயிரோட இல்லை, சொன்னவன் க கடவுள் இருக்காருன்னு சொன்னவன் பார்த்தது இல்லை, அவ்வளோதான். விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார்?
பயம் வந்ததுன்னா எல்லாருமே ஐயோ சாமின்னு தாங்க சொல்லுவோம். பெரியார் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்த போது ஜிஹெச்எல் தான் படுத்திருந்தாரு. எங்கள் மாதிரி ஆளுங்கள்லாம் இதை அவர் என்ன செய்கிறார் பார்க்கலான்னு உள்ளே போனோம். அப்புறம் அவருக்கு சரியான வலி எடுத்துக்கிட்டு இருந்தது. எப்பாத சாமியை எப்படின்னு சொல்லுவாரான்னு பார்க்குறோம். பக்கத்தில் நிற்கிறோம், ஒரு மணி நேரம் விட்டா அப்படிங்கிறோம், அம்மா அம்மா அப்படிங்கிற ஒழிய சாமின்னு கடைச்சி ஒரு நிமிஷம் ஒரு கூட வாயில வரல. அந்த அளவுக்கு அதில் தீவிரம் இருந்தது. ஓரளவுக்கு க கலைஞர் அந்த மாதிரி இருந்தாருன்னா
கண்ணதாசன் கூட சாகும்போது கடவுள் பேர
கண்ணதாசன் ஆழ்வாராகவே மாறிட்டார்.
அப்படியா?
தயாளனே சீதாராமன் பாட்டெல்லாம் பாடிட்டார். அதை தான் கண்ணதாசன் வந்து நாத்திகராக இருந்தபோது தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நா நாள் என்ன பொழுது என்னன்னு எழுதினார். ஆத்திகரான பின்ன தயாளனே சீதாராமன் பாட்டு எழுதிட்டு போனார். எக்ஸ்ட்ரீம்ஸ் தான். பேரே பொய்யுங்க. கண்ணதாசன் பேரை வச்சுக்கிட்டு சி சினிமாவில் திராவிட இயக்கங்கள்லாம் பெருசாக வந்துருச்சுன்னு சினிமாக்குள்ளார நுழையிறதுக்காக தன்னை த திராவிட இயக்கம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரா? கண்ணதாசனுக்கு அவர் கொடுத்த விளக்கம், என் உடல் உறுப்புகளிலே கண்ணை நான் விரும்புவதால் கண்ணதாசன் பேர் வச்சிருக்கணும். அப்போ கண்தாசன் வச்சிருக்கணும். கண்ணதாசன் பேர் வைக்கும்போது கண்ணனை கும்பிடுற ஆள் நீ எப்படி திராவிட இயக்கத்தை சேர்ந்தவனா இருக்க முடியும்?
பல விஷயங்கள் பேசணும். நன்றி சார்.